கொங்கோ ஜனநாயக குடியரசின் வடமேற்கு பிரதேசத்தில் இடம்பெற்ற இரண்டு தனித்தனி படகு விபத்துகளில் குறைந்தது நூற்று தொன்னூற்று மூன்று பேர் உயிரிழந்துள்ளதோடு பலர் காணாமல் போயுள்ளனர். புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் ஈக்வடோர் மாகாணத்தில் சுமார் நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த துயரச் சம்பவங்கள் நிகழ்ந்தன. நேற்று மாலை லுக்கலேலா பிரதேசத்தில் உள்ள கொங்கோ ஆற்றின் குறுக்கே சுமார் ஐநூறு பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு தீப்பிடித்து கவிழ்ந்ததில் நூற்று ஏழு பேர் கொல்லப்பட்டனர். மலாங்கே கிராமத்திற்கு அருகே குறைந்தது இருநூற்று ஒன்பது பேர் மீட்கப்பட்டனர். எவ்வாறாயினும் நூற்று நாற்பத்தாறு பேரை இன்னும் காணவில்லை என சமூக விவகார அமைச்சின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு நாள் முன்னதாக பசன்குசு பிரதேசத்தில் மற்றொரு மோட்டார் பொருத்தப்பட்ட படகு கவிழ்ந்ததில் குறைந்தது எண்பத்தாறு பேர் உயிரிழந்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் மாணவர்கள் என அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இன்னும் பலர் காணாமல் போயுள்ளனர். எனினும் உத்தியோகபூர்வ புள்ளி விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. விபத்துகளுக்கான காரணம் உடனடியாக தெளிவாக தெரியவில்லை. இந்த பேரழிவுகளுக்கு முறையற்ற வகையில் பயணிகளை ஏற்றியமை மற்றும் இரவு நேர பயணங்கள் காரணம் என குற்றம் சாட்டி சம்பவ இடத்திலிருந்து வந்த அறிக்கைகளை மேற்கோள் காட்டி அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மீட்கப்பட்ட உடல்களுக்கு அருகில் கிராம மக்கள் துக்கம் அனுஷ்டிப்பதை அந்த பகுதியின் புகைப்படங்கள் காட்டுகின்றன. உள்ளூர் சிவில் சமூக குழு ஒன்று அரசாங்கத்தின் அலட்சிய போக்கை குற்றம் சாட்டி இறப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கலாம் என குறிப்பிட்டுள்ளது. தொலைதூர கிராமங்களுக்கு இடையே மரக்கப்பல்கள் முதன்மையான பயண முறையாக செயல்படும் கொங்கோ ஜனநாயக குடியரசின் பரந்த மழைக்காடு பகுதிகளில் நீர்வழி போக்குவரத்து ஒரு உயிர்நாடியாக காணப்படுகிறது. படகுகள் பெரும்பாலும் மோசமாக பராமரிக்கப்படுகின்றன. பயணிகள் மற்றும் பொருட்களால் நிரம்பி வழிகின்றன. இரவு நேர போக்குவரத்து மேலும் ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இது பெரும்பாலும் மீட்பு முயற்சிகளை சிக்கலாக்குகிறது.